Hi friends, welcome to my channel. இன்றைக்கி salmon fish வச்சு அது எப்படி கரையாமல் உடையாமல் ஒரு மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருளை என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. நான் புளி வந்து எனக்கு புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறனால நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் லெமன் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. நமக்கு வதக்கி அரைக்க தேவையான பொருட்கள், அதில் பாதி பூண்டு எடுத்து நல்லா வதக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். பாதி பூண்டு, பாதி வெங்காயம், பாதி தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட மிளகு, எந்த கப் இதில் எடுக்கிறோமோ அந்த ஸ்பூன்லேயே மிளகு, ஜீரகம். ஜீரகம் வந்து நம்ம கொஞ்சம் கூட வச்சு அரைக்கிறதுனால அந்த மசாலா வந்து நம்ம சூப்பராகவும் இருக்கும். எதுக்காக இப்படி வதக்கி அரைக்கிறோன்னா, நம்ம தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி வதக்கி அரைக்கிறதுனால மசாலா கொஞ்சம் நல்லாவும் நிறையாவும் கிடைக்கும். அந்த மீன் ஸ்மெல்லும் இருக்காது நமக்கு. அதுக்காக நம்ம வதக்கி அரைக்கிறோம். வதங்கினதுக்கப்புறம் அதே சட்டியில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அதில் கம்மியாக கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து அதில் சேர்க்க போகிறோம். எதுக்காக அதை சேர்க்குறோம் அப்படின்னா, கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஃபிஷ்ஷோட ஸ்மெல், கவுச்ச ஸ்மெல்லும் வராது. ஃபிஷ்ஷு வந்து குழம்புல போடும்போதும் கரையாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை மாதிரி பண்ணுறோம். நல்லா ரெண்டு சைடும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எடுத்துட்டு அது ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். ஃப்ரை ஆகட்டும். இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு. நான் அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த குழம்பு வைக்க போகிறேன்.
ஏற்கனவே இருந்த எண்ணெய் எனக்கு பத்தலை. ஸோ அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் தாளிப்புக்காக வடகம் சேர்த்துருக்கேன். வடகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். வடகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணால் ஒன்றும் கவலை இல்லை. கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் இதை மட்டும் போட்டால் போதும். வடகம் இருந்தால் மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயமும் பூண்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வேணால் மீன் குழம்புக்கு அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் அது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நைஸாக கட் பண்ணல. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன். என்னோட மிளகாய் வந்து கொஞ்சம் காரம் வந்து மீடியமாக தான் இருக்கும். நான் அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் மிளகாத்தூள் வந்து காரம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் கொடுத்துருக்க அளவை இப்படியே ஃபாலோ பண்ணி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரை டேபிள் எந்த ஸ்பூனால் மிளகாத்தூள் எடுத்தோமோ அதே டேபிள் ஸ்பூனால் அரை டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். அடுத்தது உப்பு. இது நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம வந்து அடுத்தது சேர்க்கணும். எண்ணெய் திரிஞ்சு வந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன் மிக்சியில். அந்த அரைச்ச மசாலாவை இந்த டைமில் ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா வந்து கொஞ்சம் நல்லா திரிஞ்சு வரணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வேணால் புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணி ஆட் பண்ணும்போது குழம்பு இன்னும் தண்ணியாக சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியை வந்து எக்ஸ்ட்ராவாக இது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மசாலா ஊற்றி நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் மூடி போட்டு கவர் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த புளி தண்ணி நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ அதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுறோம். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசம் நல்லா போகும். அதுக்காக தான் இப்போ ஆட் பண்ணுற தூள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வத்த குழம்புக்கான பொடியை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வத்த குழம்புக்கான பொடி வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. வத்த பொடி மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த மீனை வந்து ஆட் பண்ணிவிட்டு 5 to 10 minutes வந்து லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் இன்னும் அந்த ஆயில் வந்து நல்லா திரிஞ்சு வரும். மீனும் வந்து நல்லா குழம்போட மிங்கிள் ஆகி நல்லா இருக்கும். மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான்
இருந்தால் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you.